ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற recipe என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் snacks தான். குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஹெல்த்தியாகவும் சரி, அவங்களோட ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் அவங்களோட உடல் எடையை வந்துட்டு அதிகப்படுத்துறதுக்கும் இந்த ஹெல்த்தியான snacks வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்துட்டு வாரத்துக்கு ஒரு நாள் கூட வந்து செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு டம்ளரில் வந்துட்டு பாசிப்பருப்பு, பச்சை பயிறு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் டஸ்ட்டு கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ டஸ்ட்டு இருக்குது அப்படின்றனால வந்துட்டு இதை வந்து நல்லா வந்து நான் வாஷ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ட்ரிங்கிங் வாட்டர் யூஸ் பண்ணி நான் 1க்கு 2 முறை வந்துட்டு இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ பாசிப்பருப்பு கண்டிப்பாக வந்து இந்த பயிறு வகைகள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த சுண்டலாக கொடுக்கலாம், இல்லைனா வந்துட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எதனா recipe யாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸோ பாசிப்பருப்பு, கொண்டக்கடலை, மூக்கடலை, ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த சன்னா சுண்டல், இல்லை இந்த கருப்பு மூக்கடலையில் வந்துட்டு இந்த கிரேவி மாதிரியோ இல்லை வேக வச்சோ, ஸோ அந்த மாதிரி எப்படி வேணாலும் வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம். பட் இந்த பயிர் வகைகள் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கறனால குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் எடையை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துட்டு இது இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக வந்து கொடுத்துட்டு வாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் அலசிட்டேன். ஓகேங்களா? ஸோ நல்லா வந்து இதில் கண்டிப்பாக டஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு 7 மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நார்மல் வாட்டர் ஊற்றி ஒரு 7 மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா இது நல்லா வந்துட்டு ஊறி வந்துடும். ஸோ இதை தண்ணியை வந்து வடிச்சிருங்க. வடிச்சிட்டு இது கூட வந்துட்டு இப்போ நான் சொல்ல போகிற ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான் இது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து தனியாக வந்து எடுத்து வைக்கிறேன். நான் வந்து இது முளை கட்டி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கு வந்துட்டு இதை முளை கட்டி சாப்பிடலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு நான் ஒரு கப்பில் வந்து இது தனியாக வந்து எடுத்து வச்சிடுறேன். ஓகேங்களா? ஸோ எடுத்து வச்சுட்டு இதை ஒரு ஈர துணியில் வந்துட்டு வெள்ளை துணி ஈர துணியில் கட்டி முளை கட்டி வந்துட்டு நான் வந்து சாப்பிடுவேன். ஸோ இதில் வந்து மிச்சம் இருக்கிறதுல தான் நம்ம இன்றைக்கி recipe செய்ய போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் குழந்தையோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது வந்து இதில் கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சால்ட் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்துட்டு சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி வந்து நான் எடுத்துருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ஸோ உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து கூட குறைச்சல் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இன்க்ரீடியண்ட்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சேருங்க. இதில் எதனா ஒன்று மிஸ் ஆனாலும் உங்களுக்கு டேஸ்ட் வந்து கொடுக்காது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு நல்லா வந்து மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிருங்க. நல்லா கொர கொரன்னு அரைங்க. நல்லா எனக்கு வந்து கொஞ்சம் நைஸாக நான் அரைச்சிட்டேன்.
தெரியாமல் அரைச்சிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு வந்து அரைச்சிக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு நல்லாவே வந்துட்டு கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா இதில் வந்துட்டு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இல்லைன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட அரிசி மாவு ரைஸ் ஃப்ளோர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் கூட வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ண மறந்துட்டேன். உங்ககிட்டே இருந்தால் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக வரும். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் இதில் வந்து கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் வந்து உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் அடுத்தது வெங்காயம் வந்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா இதை ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால எண்ணெய் குடிக்கும். அதனால் கொஞ்சமாக வந்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு பெருங்காயத்தூள். அப்போ வந்து இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து இந்த டைம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசாலா இருக்கு இல்லையா, ஸோ வீட்டில் அரைச்ச கரம் மசாலா வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எல்லாம் ஒன்றோட வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வடை மாதிரி வந்துட்டு தட்டி எடுத்துருங்க. ஸோ அந்த வடை நம்ம கடலைப்பருப்பு வடைலாம் செய்வோம் பார்த்திங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு இது வரணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கடாயில் வந்துட்டு ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. குக்கிங் ஆயில் வந்துட்டு கோல்டு வின்னர் அந்த மாதிரி குக்கிங் ஆயில் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் வந்துட்டு போட்டுட்டு கடாய் நல்லா வந்துட்டு ஹீட் ஆகி வரணும். ஓகேங்களா? லைட்டாக நல்லா வந்து ஹீட் ஆகி வந்தோன்னா இந்த வடையை போட்டு ஒன்று ஒன்றா பொரித்து வந்து எடுங்க. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக டேஸ்டியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான recipe வந்து கடையில் வாங்கி கொடுக்கறதோட வீட்டிலே வந்துட்டு நீங்கள் செஞ்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடையில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்கன்றது யூஸ் பண்ண எண்ணெய் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பதிலாக சுத்தமான எண்ணெயில் வீட்டிலே வந்துட்டு நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த recipe உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.